இன்று நாம் பார்க்கவிருக்கும் மூலிகையின் பெயர் அம்மான் பச்சரிசி கீரை. அம்மான் பச்சரிசி கீரையின் பயன்கள். அம்மான் பச்சரிசி கீரை, வெள்ளை குங்கிலியம் இரண்டையும் ஒன்றாகச் சேர்த்து அரைத்து பற்று போட்டால் சிரை நாள விரிவு நோய் குணமாகும். பயன் 2. அம்மான் பச்சரிசி கீரையின் பூக்களை 40 கிராம் நன்றாக அரைத்து பாலில் கலந்து 5 நாட்களுக்கு குடித்தால் தாய்ப்பால் அதிகமாகச் சுரக்கும். பயன் 3. அம்மான் பச்சரிசி கீரையை ஒடித்தால் பால் வரும். அந்த பாலை கால் ஆணியில் தடவினால் விரைவில் குணம் பெறலாம். பயன் 4. அம்மான் பச்சரிசி கீரையை அரைத்து எலுமிச்சை பழம் அளவு தினமும் சாப்பிட்டால் வாத நோய்கள் குணமாகும். பயன் 5. அம்மான் பச்சரிசி கீரையை அடிக்கடி அரைத்து சாப்பிட்டால் மலக்கட்டு உடையும். பயன் 6. அம்மான் பச்சரிசி கீரையுடன் மஞ்சள், ஓமம் இரண்டையும் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் குடல் புண் குணமாகும். பயன் 7. அம்மான் பச்சரிசி கீரையுடன் கடுக்காய் பொடி கலந்து சாப்பிட்டால் உடல் வலிமை பெறும். பயன் 8. அம்மான் பச்சரிசி கீரையுடன் மிளகு 3, வேப்பிள்ளை 3 இரண்டையும் சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். பயன் 9. அம்மான் பச்சரிசி கீரை, வெள்ளெருக்கு இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட்டால் தோல் நோய் குணமாகும். பயன் 10. அம்மான் பச்சரிசி கீரை, கீழாநெல்லி இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து பசும்பாலில் கலந்து காலை மாலை இருவேளை என தொடர்ந்து 21 நாட்கள் சாப்பிட்டால் தூக்கத்தில் கனவு நிலையில் விந்து வெளியேறுவது குணமாகும். பயன் 12. அம்மான் பச்சரிசி கீரை, கீழாநெல்லி, வெந்தயம் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து தினமும் காலை மாலை இருவேளையும் 15 கிராம் அளவுக்கு சாப்பிட்டால் வெண் குஷ்டம் குணமாகும்.